பொது தேர்தலில் ஆற்றல் மிக்க புதுமுகங்களை களமிறக்க தமிழரசு கட்சி திட்டம், சுமந்திரன் தெரிவிப்பு. தெற்கின் மாற்றம், தமிழர்கள் அனைவரும் ஓரணியில் திரள வேண்டும், குருசுவாமி சுரேந்திரன் அழைப்பு. வெளிநாடுகளில் இருந்து வரவழைக்கப்படவுள்ள இலங்கை அதிகாரிகள், அனுரவின் தீர்மானம். ஐக்கிய மக்கள் சக்தியுடன் அமைக்கும் கூட்டணியில் இணைய மாட்டோம், பிரசன்ன ரணதுங்க திட்டவட்டம். ஆட்சி மாற்றம் காரணமாக பதவி விலக வேண்டியதில்லை, மத்திய வங்கி ஆளுநர். இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய கிளையின் செயற்பாட்டுக்கு பிரித்தானிய கிளை அதிருப்தி. வடக்கின் புதிய ஆளுநர் வேதநாயகனுக்கு இந்திய துணை தூதுவர் நேரில் வாழ்த்து. பொது தேர்தலில் சஜித் அணியின் ஆட்சியை கொண்டு வந்தே தீருவோம், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவிப்பு. எரிபொருள் வரியை நீக்குவதாக அரசாங்கம் வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும், காஞ்சன விஜயசேகர. ரணிலுக்கு ஆதரவளித்த பொதுஜன பெரமுன உறுப்பினர்களுக்கு நாமல் அழைப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். எதிர்வரும் பொது தேர்தலில் நிரந்தர அரசியல்வாதிகளை நீக்கி ஆற்றல் மிக்க புதிய முகங்களை தமிழரசு கட்சியின் சார்பில் களமிறக்க வேண்டும் என அக்கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் பொதுத் தேர்தலில் தமிழரசு கட்சி போட்டியிடும் போது நாடளாவிய ரீதியில் நிகழ்ந்து வரும் மாற்றங்கள் எமது பிரதேசங்களிலும் நிகழுமா என்ற கேள்வி பலரால் முன்வைக்கப்படுகிறது. குறிப்பாக நிரந்தர அரசியல்வாதிகளை நீக்கி இளையவர்கள், பெண்கள், ஆற்றல் உடையவர்கள், அனுபவசாலிகள் என பொருத்தமான தரப்பினரை அரசியல் கட்சிகள் முன்னிறுத்துமா என்ற அங்கலாய்ப்பு நம் மக்கள் மத்தியில் உள்ளது. குறிப்பாக இதனை புரிந்து கொண்டு இம்முறை பொது தேர்தலில் ஆற்றல் மிக்க புதிய முகங்களை களமிறக்க வேண்டும் என்பதே என்னுடைய தனிப்பட்ட நிலைப்பாடாகும். எமது கட்சி உறுப்பினர்கள் பலரும் அத்தகைய நிலைப்பாட்டை கொண்டிருக்கிறார்கள். அதற்கமைய கட்சியின் மத்திய செயற்குழுவே இது குறித்து தீர்மானிக்கும். இருப்பினும் அந்த தீர்மானம் மக்களின் விருப்பத்தை பிரதிபலிக்கும் வகையில் அமைய வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் வெளிநாட்டு தூதரங்களில் கடமையாற்றும் முன்னாள் அமைச்சர்கள் உள்ளிட்ட முக்கியஸ்தர்களின் குடும்ப உறுப்பினர்களை திருப்பி அழைக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
கடந்த காலங்களில் ஆட்சியில் இருந்த அரசாங்கத்தின் அமைச்சர்கள் மற்றும் அரசாங்கத்துக்கு நெருக்கமான முக்கியஸ்தர்களின் குடும்ப உறுப்பினர்கள் வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்களில் முக்கிய பதவிகளில் அமர்த்தப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமானது அரசியல் செல்வாக்கின் அடிப்படையில் எந்தவொரு நியமனத்தையும் வழங்குவதில்லை என்ற நிலைப்பாட்டில் உள்ளது. இதன் காரணமாக போதிய தகுதிகளின்றி கடந்த காலங்களில் வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்களில் அரசியல் செல்வாக்கின் அடிப்படையில் நியமிக்கப்பட்ட அதிகாரிகளை திருப்பி அழைக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. எதிர்வரும் நாட்களில் அவர்கள் திருப்பி அழைக்கப்பட்டு அந்த இடங்களுக்கு ராஜதந்திர துறையில் அனுபவம் வாய்ந்தவர்கள் நியமிக்கப்பட உள்ளதாக தெரிய வந்துள்ளது.
நாடாளுமன்ற தேர்தலில் இணைந்து போட்டியிடுவது தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சிகளுக்கு இடையில் இடம்பெறும் கலந்துரையாடலில் நாங்கள் இல்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்தார்.
பாராளுமன்ற தேர்தல் கூட்டணி அமைத்து போட்டியிடுவது தொடர்பில் குறிப்பிடுகையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். இடம்பெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க போட்டியிடுவதில்லை என அறிவித்திருக்கிறார். அதனால் அவரை பிரதமர் வேட்பாளர் ஆக்குவதற்கு தொடர்பில் நாங்கள் அவருடன் கலந்துரையாடவில்லை. என்றாலும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் பெரும்பான்மை உறுப்பினர்கள் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மற்றும் இடதுசாரி கொள்கையுடைய கட்சிகளை இணைத்துக் கொண்டு பரந்துபட்ட கூட்டணி அமைத்துக் கொண்டு தேர்தலில் போட்டியிடுவதற்கே கலந்துரையாடி வருகிறோம். அதே நேரம் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் தேர்தலில் இணைந்து போட்டியிடுவது தொடர்பில் கலந்துரையாடி வருகின்றன. அந்த கலந்துரையாடல்களில் நாங்கள் இல்லை. அவர்கள் இரண்டு தரப்பினரும் ஒன்றாக இருந்தவர்கள். அதனால் அவர்கள் ஒன்றாக இணைந்து போட்டியிடலாம். ஐக்கிய மக்கள் சக்தி என்பது தாராளவாத முதலாளித்துவ கொள்கையுடைய கட்சி. அதனால் அந்த கட்சியுடன் எங்களுக்கு இணைந்து செயற்பட முடியாது. எமது அரசியல் நிலைப்பாட்டுடன் இணைந்து செயற்பட முடியுமான குழு ஒன்று இருக்கிறது. அவர்களுடன் இணைந்து செயற்படுவதற்கு நாங்கள் முயற்சிக்கின்றோம் என தெரிவித்துள்ளார்.
ஆட்சி மாற்றம் காரணமாக பதவி விலக வேண்டியதில்லை என மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அரசாங்கம் ஒன்று மாறியதற்காக சுயாதீனமாக செயற்படும் மத்திய வங்கி ஆளுநரும் நிதி சபையும் மாற வேண்டியதில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். நிதி சபையின் உறுப்பினர்களது தனிப்பட்ட தீர்மானங்களின் அடிப்படையில் பதவி விலகலாம் எனினும் பொதுவாக அவ்வாறு பதவி விலக வேண்டிய அவசியமில்லை என சுட்டிக்காட்டியுள்ளார். புதிய மத்திய வங்கி சட்டத்தின் கீழ் நிதி சபை மற்றும் ஆணையாளர் குறிப்பிட்ட காலத்துக்கு நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். பதவி காலத்தில் உச்ச அளவில் சேவையை வழங்கும் பொறுப்பு தமக்கு உண்டு என கலாநிதி நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார்.
நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் அரியநேத்திரனுக்கு ஆதரவாக செயற்பட்ட இலங்கை தமிழரசு கட்சியின் உறுப்பினர்கள் பலருக்கு எதிராக தமிழரசு கட்சியின் மத்திய குழுவானது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகிய நிலையில் அதற்கு இலங்கை தமிழரசு கட்சியின் பிரித்தானிய கிளையின் தலைவர் கேதீஸ்வரன் தமது அதிருப்தியை வெளியிட்டுள்ளார்.
இது குறித்து அவர் தெரிவிக்கையில், ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கிய இலங்கை தமிழரசு கட்சியின் உறுப்பினர் ப அரியநேத்திரன், அத்துடன் அவருக்கு ஆதரவு வழங்கிய இலங்கை தமிழரசு கட்சியின் ஏனைய உறுப்பினர்களான ஸ்ரீதரன், ஸ்ரீநேசன், சரவணபவன், ஜீவன் மற்றும் வேளமாளிகதன் ஆகியோருக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பதற்கான கூட்டமானது இன்றைய தினம் வவுனியாவில் நடைபெற உள்ளதாக அறிய முடிகின்றது. இவ்வாறான செயற்பாடு என்பது உண்மையில் ஒரு வேதனையுடன் வேடிக்கை அளிக்கின்ற விடயமாகும். ஏனெனில் இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு ஆதரவு வழங்கிய ஐக்கிய மக்கள் சக்தியின் வடக்கு மாகாண அமைப்பாளரான உமாச்சந்திர பிரகாஷ் தனது முதன்மை வாக்கினை தமிழ் பொது வேட்பாளருக்கு அளித்துவிட்டு அடுத்த விருப்பு வாக்கினை தமது கட்சித் தலைவரான சைத் பிரேமதாசாவுக்கு அளித்ததாகவும் அதுபோல தமிழ் பேசும் மக்களை வாக்களிக்குமாறும் தெரிவித்தார். இது இவ்வாறு இருக்கையில் இலங்கை தமிழரசு கட்சியானது நேரடியாக முதன்மை வாக்கினை சைத் பிரேமதாசாவுக்கு வழங்குமாறு கூறியமை ஏற்றுக்கொள்ள முடியாத விடயமாகும்.
மக்களுக்காகவே கட்சி தவிர கட்சிக்காக மக்கள் இல்லை. அந்த வகையில் இலங்கை தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட கிளையானது மக்களுடன் ஒரு சந்திப்பை நடத்தியிருந்தது. அந்த சந்திப்பில் தமிழ் பொது வேட்பாளருக்கே ஆதரவளிக்க வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டது. இதுபோல திருகோணமலை மாவட்ட கிளையும் அங்குள்ள மக்களுடன் இணைந்து தமிழ் பொது வேட்பாளர் அரியநேத்திரனுக்கு ஆதரவை வழங்க வேண்டும் என தீர்மானித்தது. யாழ்ப்பாண மாவட்ட கிளையில் உள்ள பெரும்பாலானவர்களின் முடிவும் மக்களது முடிவும் அரியநேத்திரனுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்பதாக காணப்பட்டுள்ளது. எனினும் இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழுவில் இருக்கும் சிலரது இவ்வாறான எதேச்சதிகாரமிக்க செயற்பாடுகள் கட்சிக்கு பின்னடைவை ஏற்படுத்தும் என்பதுடன் மக்கள் மத்தியில் கட்சிக்கு நல்ல அபிப்பிராயமும் காணப்படாது என்பதில் மாற்று கருத்து இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வடக்கு மாகாணத்தில் புதிதாக கடமைகளை பொறுப்பேற்ற ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகனை சந்தித்த யாழ்ப்பாணத்திற்கான இந்திய துணை தூதுவர் சாய் முரளி தனது வாழ்த்துகளையும் தெரிவித்துள்ளார்.
இந்திய துணை தூதுவர் சாய் முரளி வடக்கு மாகாணத்தின் ஆளுநரை ஆளுநர் செயலகத்தில் நேற்று சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்த சந்திப்பின் போது இந்தியாவுக்கும் இலங்கையின் வடக்கு மாகாணத்துக்கும் இடையிலான ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான வழிகள் குறித்து விவாதிக்கப்பட்டதென தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் அமைச்சர் குமார வெல்கம தமது எழுபத்தி நான்காவது வயதில் காலமானார். கொழும்பில் உள்ள தனியார் வைத்தியசாலை ஒன்றில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று அதிகாலை அவர் உயிரிழந்ததாக குடும்ப உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர்.
இறுதி கிரியைகள் குறித்து பின்னர் அறிவிக்கப்படும் என குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். குமார வெல்கமவுக்கு சுய இனம் ஏற்பட்டமையினால் மூன்று மாத விடுமுறை வழங்குவதற்கு பாராளுமன்றம் அங்கீகாரம் வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு அவர் பாராளுமன்றத்தில் அங்கம் வகித்தமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் அதிகமான ஆசனங்களை கைப்பற்றுவோம் எனவும் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் அரசாட்சியை நிறுவியே தீர்வோம் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் உள்ளக மாற்றங்களை செய்து கொண்டதன் பின்னர் பாராளுமன்ற தேர்தல் தொடர்பில் கூட்டணியாக கலந்துரையாடுவோம். நாங்கள் தனி கட்சி தமிழ் முற்போக்கு கூட்டணி என்ற அடிப்படையில் இம்முறை மேல் சப்ரகமுவ, மத்திய ஊபா, தென் மாகாணங்களில் எங்களின் ஆதரவாளர்கள் வாக்குகளை பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். எங்கள் மக்கள் எங்களின் நிலைப்பாட்டை ஏற்று நடந்திருக்கிறார்கள். அது ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசாவுக்கும் தெரியும். எங்கிருந்தாலும் நாங்கள் நிலைத்திருப்போம். இன்று ஐக்கிய மக்கள் கூட்டணியில் அங்கம் வகிக்கின்றோம். தொடர்ந்தும் அங்கம் வகிக்கும் விருப்பத்துடனே இருக்கின்றோம். அதற்கான அடிப்படையை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் விசா செயலாக்கத்தை வெளிநாட்டு நிறுவனத்திற்கு வழங்கியதில் சர்ச்சைக்குரிய இ விசா மோசடி குறித்து அரசாங்கம் விசாரணையை ஆரம்பிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பை அடுத்து வெளிநாட்டு கூட்டமைப்பை விலக்கி இணைய விசா விண்ணப்பத்தை தளர்த்த அரசாங்கம் மீண்டும் செயலாக்கியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கு முன்னதாக ரணில் விக்ரமசிங்கவின் விசா ஒப்பந்தத்துக்கு எதிராக பாராளுமன்ற உறுப்பினர்களான ரவூப் ஹக்கீம், சுமந்திரன் மற்றும் பாட்டலி சம்பிக்க ரணவக்க ஆகியோர் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். அத்துடன் குறித்த ஒப்பந்தம் வெளிப்படையாக வழங்கப்படவில்லை என்று அவர்கள் சுட்டிக்காட்டியிருந்த நிலையில் இது தொடர்பிலேயே உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பும் வெளியாகியது. இந்த நிலையில் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்துக்கு பொறுப்பான வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் குறித்த மோசடி தொடர்பில் விசாரணை நடாத்தப்படும் என உறுதியளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எரிபொருளுக்கான வரியை நீக்குவதாக அரசாங்கம் வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என முன்னாள் மின்சக்தி எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர வலியுறுத்தியுள்ளார்.
எரிபொருள் மீதான வரியை நீக்குவோம் என்று தேர்தல் பேரணிகளில் சொன்னார்கள். அது சுமார் ஒரு லீட்டருக்கு நூற்றி எண்பது. தற்போதைய சட்ட விதிகளின்படி முப்பதாம் தேதி இரவுக்குள் எரிபொருள் விலை திருத்தம் செய்யப்பட வேண்டும். அவர்கள் வாக்குறுதி அளித்தபடி வரிகளை நீக்கினால் ஒரு லீட்டர் டீசல் நூறு ரூபாய் என்றார். இலங்கை தேர்தல் ஆணைக்குழுவின் உத்தரவின் பேரில் இடைநிறுத்தப்பட்ட கடந்த அரசாங்கத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட நிவாரண நடவடிக்கைகளை ஜனாதிபதி தேர்தலை கருத்தில் கொண்டு தொடர்ந்தும் அமுல்படுத்துவதற்கு அரசாங்கத்துக்கு முன்னாள் அமைச்சர் நன்றி தெரிவித்துள்ளார். இலங்கை மின்சார சபையின் அதிகாரிகளால் ஏற்கனவே தயாரிக்கப்பட்ட அக்டோபர் மாதத்துக்கான மின்சார விலை திருத்தம் திட்டமிடப்பட்டுள்ளது. தாமதமின்றி இதை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் ஒப்புதலுக்கு அனுப்புமாறு அரசாங்கத்தை நாங்கள் வலியுறுத்துகிறோம் என தெரிவித்துள்ளார்.
கடந்த ஜனாதிபதி தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளித்த பொதுஜன பெரமுனவின் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்களையும் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களையும் மீண்டும் கட்சியில் இணையுமாறு பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச அழைப்பு விடுத்துள்ளார்.
இதேவேளை பொது தேர்தலை முன்னிட்டு கட்சியை மறுசீரமைப்பதாகவும் திறமையான இளைஞர்களுக்கு அதிகளவில் வாய்ப்பு வழங்க இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffnagallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.